Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி கட் ரோடு பேசி சேலுக்கு வந்துருக்குதுங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக புலவாடியிலே இருக்குதுங்க. இது இந்த மெயின் ரோட்லேருந்து பாருங்கள், அப்படியே கட் ரோட்டில் இருக்குதுங்க பூமி. இந்த செம்மண் பூமி தான் சேலுக்கு வந்துருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி கட் ரோடு பேச பூமி வந்துருங்க. இந்த பூமி தானுங்க. வாஸ்து பிரமாடி சம சதுரமாக இருக்குங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வழியே பூமி இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் சேர்ந்து டோட்டல் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுலேயும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வழியாக தான் இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. மெயின் ரோட்லேருந்து வந்தானுங்க. மெயின் ரோடு பார்த்தீங்கன்னாலும் தெரியும். இந்த ஏரியாவில் எப்போவுமே வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு மல்பெரி தான் போட்டிருக்கிறாங்க. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் சேர்த்து தான் ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.